யார் என்ன வேணால் சொன்னாலுமே வந்து இதெல்லாம் ரியலில் அவரை வந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு அவர் எதனால சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோன்றது மோஸ்ட்லி யாரும் பேச மாட்டாங்க. பெரிய பெரிய ஆர்டிஸ்டில் செலிப்ரிட்டிஸ் வராங்கன்னா பேசாமல் அவங்க நம்ம கூட போகிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அவர் அந்த கான்வர்சேஷன் வந்து நம்ம கிட்ட பில்ட் பண்ணுவார். கூட பக்கத்தில் வரவங்க கிட்ட அவர் வந்துட்டார் வெளியில், பேகேஜும் கம்மி, பேகேஜ் எல்லாமே இது பண்ணியாச்சு. அவர் ரிசீவ் பண்ண வேண்டியவங்க வெளியில் இல்லை. ஸோ நம்ம என்ன நினைப்போம் உடனே?
சத்தம் கேட்கல.
வாழ வைத்த தெய்வங்களான தமிழக மக்கள்.
இதுதான் சார் சாவுறானுங்க. ஐயோ ஐயோ ஐயோ.
எங்களுடைய
சிவாஜி ராவ்.
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
Recent Voice channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் சௌமியா. ஸோ தொடர்ந்து சூப்பர் ஸ்டாருடைய கோல்டன் ஜூப்ளி சீரீஸை தான் பார்த்துட்ருக்குறோம், சூப்பர் ஒன். அண்ட் அதில் சுவாரஸ்யமான பல விஷயங்களை பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னதில் எல்லாமே வந்து ஆல்ரெடி நடந்த அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ், அவரை பற்றி அண்ட் மற்றவங்க சொல்லி இதெல்லாம் தான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். பட் என்னுடைய personal experience with super star அதை சொல்லணும்னு தான் நான் இதில் ஆசைப்படுறேன். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வந்து திரையில் பார்த்து ரசித்த எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே அவரை ஒரு வாட்டியாவது நேரில் பார்த்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆசை, ஆர்வம் எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். அதே போல் தான் எனக்கு சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு என்னன்னே தெரியாதுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் அப்படின்னு கேட்டால் சூப்பர் ஸ்டார் தான் சொல்லுவோம், ரஜினிகாந்த்னு. அதுக்கு காரணமே தெரியாது, என்ன காரணம் அப்படின்றது இல்லாமல் அது எதனால கேட்குறாங்க, என்ன கேள்வின்னு தெரியாமல் நம்ம பாட்டு அம்மா எனக்கு யார் பிடிக்கும், ரஜினிகாந்தை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த மாதிரியான ஒரு சைல்டுஹுட் தான் எனக்கும் இருந்தது. அதுக்கப்புறமா அவரை வந்து ஒரு எங்கேயாவது போகிறாரு, இங்கே வந்து ரஜினிகாந்த் எங்கேயாவது நம்ம இப்போ போயஸ் கார்டன் பக்கம் போகிறோம், ஏதாவது அந்த ரூட்டில் போகணும், இங்கே தான் ரஜினி சார் வீடுன்னும் போது அங்கே இறங்கி அப்படி எட்டி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இதெல்லாமே எனக்கும் இருந்தது. அவரை வந்து ஒவ்வொரு படத்துலேயும் அந்த ஓப்பனிங்காக மாசாக அவர் ஓடி வர்றது, மாசான அந்த சாங் எல்லாத்தையும் ரசித்து அவர் ஆடக்கூடிய ஆட்டமாக இருக்கட்டும், பேசக்கூடிய பஞ்ச் டைலாக்காக இருக்கட்டும், நம்மளும் எஸ் என் வழி தனி வழி அப்படின்றதெல்லாம் வந்து பண்ணி பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் அவரை நேரில் பார்க்குறன்னும் போது அது ஒரு வைப்பு தாங்க. அது ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய கூட்டத்தில் ஒரு ஈவெண்ட்டில் வந்து பார்க்குறோம், அவரும் அந்த ஃபங்க்ஷனில் இருக்கிறாரு, நம்ம ஸ்டேஜில் அவர் நிற்கிறாரு, நம்ம கீழே இருந்து பார்க்குறதுன்றது வேறு. அதுக்கப்புறமா பர்சனலான ஒரு டாக், பர்சனல் மீன்ஸ் நான் ஆக்சுவலி ஏர்போர்ட்டில் இருக்கும்போது அவரை வந்து ஃபெலிசிட்டேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது அப்போ தான் வந்து நம்ம ஆன் ஸ்க்ரீனில் பார்க்குறது இல்லை மற்றவங்க சொல்லி கேட்குறதெல்லாம் எவ்வளோ உண்மைன்றது தெரிய வந்தது. அவர் ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்காக ட்ராவல் வராரு. அண்ட் அவர் அது ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ராவலுன்றதுனால நம்ம கூட அது கைட் பண்ணிட்டு போகிறோம். அவர் நம்ம ஏர்லைன் ஸ்டாஃப் அப்படின்னும் போது நம்மளுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அதை கொடுக்கறது. அண்ட் அதை தாண்டி மற்றவங்க அவரது கேரி பண்ணிட்டு இருந்தால் கூட இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரே கேரி பண்ணுறதா இருக்கட்டும். ஒருத்தவங்க நம்ம அவர்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வேண்டாதவங்க இருக்க மாட்டாங்க. ஐ மீன் எல்லாரும் அவரோட ஃபோட்டோ எடுக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு போனாலும் ஏன்னா கூட்டம் சேர்ந்துடக்கூடாதுக்காக லாஸ்ட்டாக தான் மோஸ்ட்லி வர மாதிரி இருக்கும். இல்லை ஃபஸ்ட்டே வந்துட்டாருனாலும் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக பல பேர் கேட்குறாங்க. ஃப்ளைட் டைமை பார்த்துட்டு, இம்மா நான் ஃபோட்டோ எடுக்கலாமா, அவங்க என்னை கேட்குறாங்க, உங்களுக்கு டைம் ஆகலையேன்ட்டு பக்கத்தில் நம்ம கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுற இந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா. எனக்கெல்லாம் வந்து நான் கிள்ளி பார்த்துக்கிட்டேன், என்னது இவர் வந்து நம்ம கிட்ட கேட்குறாரா? அவர் இல்லை நான் ஃபோட்டோ அவர் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இல்லை சார் வாங்க சார் நான் சொன்னால் கூட என்ன நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் தான் அவர் இருக்கிறாரு. அவர் வந்து நம்ம கிட்ட பெர்மிஷன் கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. பட் ஸ்டில் அவருடைய அந்த டவுன் டு the earth அந்த ஹம்பிள்னஸ் இருக்குல்ல, அவ்வளோ ஒரு ஸ்வீட். அதுக்கப்புறமா நம்ம சும்மா நடந்து மோஸ்ட்லி யாரும் பேச மாட்டாங்க. பெரிய பெரிய ஆர்டிஸ்டில் செலிப்ரிட்டிஸ் வராங்கன்னா பேசாமல் அவங்க நம்ம கூட போகிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் அவர் அந்த கான்வர்சேஷன் வந்து நம்ம கிட்ட பில்ட் பண்ணுவார். கூட பக்கத்தில் வரவங்க கிட்ட என்ன ஊர்மா, என்ன படிச்சீங்க, என்ன எங்கேருந்து வந்தீங்க, எப்படி உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் வந்தது, ஸோ சூப்பர். அண்ட் நம்ம சொல்கிறதுல ஏதாவது அவருக்கு கனெக்ட் ஆச்சுன்னா அவருடைய ஆமாம்மா நான் கூட இங்கே போயிருந்தேன், இது எனக்கு பிடிச்சிருந்தது, இதனால தான் நானும் இப்படி வந்தேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனுஷன், அதுவும் அவ்வளோ பெரிய உலக அளவில் அவர் சூப்பர் ஸ்டார், இந்தியன் சினிமாவே அவர் பக்கம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் நம்ம கிட்டலாம் ஷேர் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அண்ட் இதெல்லாம் தாண்டி ஒரு வாட்டி ஃப்ளைட்டில் நான் அப்போ இருக்கும்போது எல்லாரும் ஆல்மோஸ்ட் செட்டில் ஆயிட்டாங்க. அவர் வந்து அவர் ஃப்ரண்ட்டில் வந்து உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறாரு. ஸோ நம்ம எப்படி கேட்குறது, ஒரு ஒரு வாட்டி வரும்போது ஃபோட்டோ எடுத்தாலும் அது நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அது ஆசை தீராது இல்லை. ஸோ அதனால சார் ஒரு ஃபோட்டோ அப்படின்னும் போது கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. ஏன்னா எல்லாரும் செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னாலே வந்து ஒரு மாதிரி ஆக்டர்ஸ் கொஞ்சம் இல்லைங்க நான் செட்டில் ஆகிட்டேன், நான் அப்புறம் நெக்ஸ்ட் டைம் வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்வாங்க. பட் கொஞ்சம் கூட அவர் வந்து டினை பண்ணாமல் நான் பெல்ட் போட்டுட்டேன், ஸோ நான் நிற்கலாமாம்மா இப்போ ஃப்ளைட் மூவிங்கில் இருக்கிறதுனால, இல்லை நீங்கள் அப்படின்னும் போது பக்கத்தில் உட்காந்து எடுக்கிறதுக்கு, எஸ் உட்காருங்க பக்கத்தில் உட்காந்து எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி மோஸ்ட்லி யாருமே பக்கத்தில் உட்கார வச்செல்லாம் எடுக்கிறதுன்றதெல்லாம் ரொம்ப பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் பண்ணுறது கஷ்டம். பட் ஆனால் இவர் அவ்வளோ டவுன் டு the எர்த்தா, அகேன் இந்த வார்த்தை அதிகமாக நான் யூஸ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், down to the earth, down to the எர்த்னு. நிஜமால அவர் அப்படிப்பட்ட ஒரு நபர் தாங்க. அது பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவ்வளோ க்ளோஸாக, I am so so lucky அப்படின்னு சொல்லலாம். அதை விட இன்னொரு விஷயம், ஒரு வாட்டி நான் கிரவுண்ட் ஸ்டாஃபாக இருக்கும்போது அவரை வந்து ஃப்ளைட் ஏர்லியாக லேண்ட் ஆகிடுச்சு. ஸோ ஏர்லியாக லேண்ட் ஆகிடுச்சுன்னும் போது எப்பவுமே இந்த அவர் வராருன்னா அவரை ரிசீவ் பண்ணுறதுக்கு அவருடைய சைட்லேருந்தும் இருப்பாங்க. அதே சமயத்தில் ஸ்பெஷலான பர்சன்ஸ் வராங்கன்னும் போது அவங்கள ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுக்காக தனியாகவும் இருப்பாங்க. ஸோ ஃப்ளைட் லேண்ட் ஆனது முதல்ல நான் தான் அவரை ரிசீவ் பண்ணி வெளியில் கூட்டிகிட்டு வரும்போது கிட்டத்தட்ட இமிக்ரேஷன்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு இமிக்ரேஷன்லாம் கிளியர் பண்ணிட்டு கூட்டம் சேர்றதுக்கு முன்னாடி அவரை அனுப்பிடணும் அப்படின்ற மாதிரி நம்ம எப்பவுமே வச்சுப்போம்.
கிட்டத்தட்ட I think 1:30 or 2 o'clock midnight இருக்கலாம். அவர் சீக்கிரம் ஃப்ளைட் வந்துடுச்சு, அவர் வந்துட்டார் வெளியில். பேகேஜும் கம்மி, பேகேஜ் எல்லாமே இது பண்ணியாச்சு. அவர் ரிசீவ் பண்ண வேண்டியவங்க வெளியில் இல்லை. ஸோ நம்ம என்ன நினைப்போம், உடனே அவர் கத்துவார், என்னையா இது இப்படி வந்து நின்றுட்டோமே அப்படின்ற மாதிரி தானே ரியாக்ட் பண்ணியிருக்கணும். இல்லை கத்தலைனா கூட ஓகே நான் உள்ள லான்ச்சில் உட்காடுறேன், என்னை வந்துட்டு நெக்ஸ்ட் அவங்க வந்தாங்கன்னா அவங்க வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அது ரெண்டுமே அங்கே நடக்கலை. அம்மா உங்களுக்கு வேலைக்கு டைம் ஆகிடும், எனக்கு கூட நிற்காதீங்க, நீங்கள் உங்களுடைய வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன அனுப்புறதுல தான் இருந்தார். அண்ட் இல்லை சார் கூட்டம் க்ரௌடு வந்துருச்சு. அவர் வந்தபோது தள்ளி தள்ளி இருந்த வெளியில் அரைவல் ஹாலினுடைய க்ரௌடு அப்படியே கிட்ட வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு ஒரு பக்கம் என்னடா அது க்ரௌட் ஃபுல்லாக சூழ்ந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் சின்ன ஃபோனு, பேசிக் ஃபோன் தான் இப்போ வச்சுக்கிட்டு இருந்தார். எடுத்துகிட்டு சரி ஒருவேளை என்ன ஆச்சுன்னு தெரியலையே, பாவம் அவர் ஏதாவது டயர்டில் எங்கேயாவது மாட்டிக்கிட்டாரா, அதாவது டிரைவர் ஏதாவது மாட்டிக்கிட்டு இருப்பாரோ அப்படின்னு அவங்க மேலே தான் அவ்வளோ கன்சர்னாக இருந்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணி கேளுங்க, கேட்கலாமா சார்னா ஃபோன் பண்ணி அவங்க எடுக்க முடியலன்னா ஆக்சுவலி ஒரு ஓனராக நார்மலாக நம்ம என்ன யோசிப்போம், நான் ஃபோன் பண்ணால் எடுக்கணும், நான் பே பண்ணுறேன் உனக்கு, ஆனால் நீ எப்படி என்னை வந்து என் ஃபோனை எடுக்கலை அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். ஆனால் அவர் ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்கிறாரு, எனக்கு லேட்டாகாமல் கரெக்டாக வரக்கூடிய ஆள், ஏதாவது லேட் ஆகுதுன்னா அவர் ஏதாவது ஒரு வேலை இருக்கணும், நான் ஃபோன் பண்ணி எடுக்க முடியலனா அப்படின்ட்டு. அப்போது அவர் வந்து ட்ரை பண்ணுங்க சார், வேறு ஆப்ஷன் இல்லை சார் நான் சொல்லவும் அவர் ட்ரை பண்ணிவிட்டு ஆக்சுவலி ஃபோன் எடுக்கலை. எடுக்காததுக்கு அவர் கொஞ்சம் கூட இதுவே ஆகவே இல்லை. சரிம்மா ஓகேம்மா நீங்கள் போங்கம்மா, பேக்கெல்லாம் நான் இப்படி வச்சு பக்கத்தில் அந்த அசிஸ்டண்ட் அவங்க கிட்ட சொல்லிட்டு போயிடுங்க பார்த்துக்கிறேன், இல்லை அவர் கூட போகிறதா இருந்தால் போய் என்ன பரவாயில்ல இருக்கணும் சார், உங்களெல்லாம் அப்படி விட்டுட்டு போக முடியாது, எல்லாம் பார்த்தீங்களா க்ரௌட் அப்படியே கிட்ட வந்துட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அதனால் உள்ளே வந்து லான்ச்சில் உட்காருங்க சார், லான்ச்லாம் வேணாம்மா, it's I'm okay, என்னால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்ட்டு. So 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 sweet person தான் சொல்லணும். அதுக்கப்புறமா எங்கேருந்து ஓடி வராரு அவருடைய டிரைவரும் அசிஸ்டண்ட்டு சம் மேனேஜரும் சம் ஒன் யாரோ. நம்ம வேற யாராவது இருந்தாங்கன்னா அப்படியே கண்ணிலேயே அந்த இதுவை காட்டியிருப்பாங்க. இவர் அப்பெல்லாம் please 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 slow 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து படபடன்னு இருக்க போகிறாங்கன்றதுக்கு அவங்கள கூல் டவுன் பண்ணி நானே கேட்குறேன், ஏன் சார் எங்கே சார் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் இல்லைம்மா வந்துட்டாங்களாம்மா, ஓகேம்மா பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முதல்ல என்ன ஆச்சு நீங்கள் ஓகேவா அப்படின்ட்டு வந்தவங்களை கேட்கக்கூடிய ஒரு நபர் தாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஸோ அதனால் யார் என்ன வேணால் சொன்னாலுமே வந்து இதெல்லாம் ரியலில் அவரை வந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு அவர் எதனால சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோன்றது தெரியும். அண்ட் இந்த மாதிரி எனக்கு பர்சனலாக இன்னும் நிறைய வந்து சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு ஸ்வீட் மெமரிஸை வந்து அவர் கொடுத்துருக்கிறாரு, கொடுத்துக்கிட்டே இன்னும் இருப்பார், இன்னும் அடுத்தடுத்து பார்ப்பன்ற நம்பிக்கை இருக்குது. So always always super star தான். அபூர்வ ராகங்கள் ஆரம்பித்த அவருடைய பயணம் அதிகமான ரகங்களோட இன்னும் பல்லாயிரம் தூரத்துக்கு அவர் வந்து எப்பவுமே வந்து நம்மளை கூல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கூலி படத்து மூலயமா மட்டும் இல்லாமல் இதை தாண்டி இன்னும் அவர் வந்து தொடர்ந்து நடித்து நம்மளை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அகில உலக சூப்பர் ஸ்டார்னு கலைப்புலி தானு அவர்கள் கொடுத்த டைட்டில் அவர் வேணான்னு சொல்லியிருக்கலாம். நிஜமாலே அவர் வந்து அகில உலக சூப்பர் ஸ்டார் தான். ஸோ எப்பவுமே அன்றும் இன்றும் என்றும் நம்மளுக்கு இருக்கக்கூடியது ஒரே சூப்பர் ஸ்டார், அது நம்மளுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். ஸோ இன்னும் இதே போல் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பல பேர் சொல்லியெல்லாம் கேட்டிருப்பீங்க. இதை தாண்டி உங்களுக்கும் ஏதாவது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னா நீங்களும் கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் இதே போல் அவருடைய பர்த்டே இதை விட ஸ்பெஷலாக ஆக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மாதம் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய Recent Voice-இல் அவரை பற்றின ஸ்பெஷல் வீடியோஸ் தான் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இதே போல் வேற ஒரு ஆர்டிஸ்ட், வேற ஒரு ஆக்டர், வேற ஒரு செலிப்ரிட்டியோடைய அவங்களுடைய பர்த்டே ஸ்பெஷல் இல்லை அவங்கள பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களோட தொடர்ந்து உங்களுக்கு Recent Voice வீடியோஸில் வந்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்களும் மறக்காமல் நம்மளுடைய Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். And yes, finally this is Super One. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். This VJ Sowmya Gunasekaran signing off. Tata, bye, take care.
Padayappa, உன் ஸ்டைல இந்த ஊர் பார்த்து கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. மறுபடியும் உன் ஸ்டைல காமிச்சேன்னு வச்சுக்க,
அப்பதான் எல்லாரும் பயப்படுவாங்க. ஆமாங்கிற.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.